எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் 94:18 பக்தன் சொல்லுவதை பார்க்கிறோம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. நாம் பிரியமானவர்களே, நம்முடைய அக்கிரமமோ, நம்முடைய வியாதியோ, உலகத்தின் மாயையோ, பிரச்சனைகளோ, துக்கமோ ஒன்றும் உங்களை நொறுங்கி போக பண்ணவே முடியாது. அதனால்தான் சங்கீதம் 38:16 பக்தன் சொல்லுகிறான், என் சத்துருக்கள் என் நிமித்தம் சந்தோஷப்படாதபடிக்கு இப்படி சொன்னேன், என் கால் தவறும்போது என் மேல் பெருமை பாராட்டுவார்களே. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்த விடவே மாட்டார். ஒருவரும் உங்கள் மீது கை போடும்படி அனுமதிக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. அதற்காக தான் சங்கீதம் 18:35 நாம் பார்க்கிறபடி ரட்சிப்பு என்னும் கேடகத்தை நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய வலது கரம் நம்மை தாங்குகிறது. ஆம், நீதிமான்களை ஆண்டவர் சுமக்கிறார். நீதிமொழிகள் 24:16 பார்க்கிறோம், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று. ஆம், என்ன ஆண்டவருடைய அன்பு பாருங்க. அவர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இவைகள் எல்லாவற்றினின்றும் இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம்மை விட்டு பிரிக்கவே முடியாது பிரியமானவர்களே. ஆம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், சகல வியாதிகளையும் சுகமாக்கும், சகல பாடுகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கும். அதற்காகவே நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகிறோம். நாம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். என் கால் சறுக்குகிறது என்று நீங்கள் சொல்லும் பொழுது அவருடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்ளும். இப்பொழுதும் ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நேரத்திலே ஊக்கமாக உம்முடைய சமூகத்திலே வந்து ஜெபித்து கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் அப்பா. அவர்கள் சறுக்கி விழுந்து விடாதபடிக்கு உம்முடைய வலது கரம் அவர்களை தாங்கிக் கொள்ளட்டும் அப்பா, தாங்கிக் கொள்ளட்டும். என் பாவத்தினால் நான் கீழே விழுந்து விடுவது போல இருக்கிறதே என்று சொல்லுகிற உமது பிள்ளைகளை ஆண்டவரே, பாவத்திலிருந்து விடுவியோப்பா, விடுவியும். பாவ வாழ்க்கையிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தம் அவர்களை சுத்திகரிக்கட்டும், சுத்திகரிக்கட்டும், கழுவட்டும் அப்பா. அவர்களை பரிசுத்தமாக்கும் சுவாமி. ஆண்டவரே, ரட்சிப்பு என்கிற அந்த கேடகத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக அப்பா. பிசாசினுடைய தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய பரிசுத்தத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக, கொடுப்பீராக.
வியாதிகளிலிருந்து விடுதலையை கொடுப்பீராக. எனக்கு இந்த வியாதியின் நிமித்தமாக மரணம் வந்து விடுமோ என்று கூட தவிக்கிற உமது பிள்ளைகளை தொடுவீராக. இப்பொழுது தொடுவீராக. அவர்களை சுகமாக்கும்பா. எவ்வளோ நாள் நான் பாடுபடுவது, என் சரீரம் பலவீனமாகிக் கொண்டே இருக்கிறதே என்று சொல்லுகிற உமது பிள்ளைகளை சுகமாக்கும்பா, சுகமாக்கும். வயதானது நிமித்தம் வருகிற பலவீனங்களும் இப்பொழுது சுகமாகட்டும்ப்பா, சுகமாகட்டும். சரீரம் முழுவதற்கும் வேண்டிய சுகத்தை இப்பொழுது நீர் கொடுக்கிறபடியால் உமக்கு நன்றி அப்பா. சாவுக்கு ஏதுவான வியாதிகள் ஒவ்வொன்றும் இப்பொழுது சுகமாகட்டும், சுகமாகட்டும். இவன் அவ்வளவுதான் செத்து போவான் என்று சொல்லுகிறார்களே என்று கூட நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இப்பொழுது உங்கள் வியாதி படுக்கையிலிருந்து உங்களை எழுப்புகிறார், எழுப்புகிறார். கர்த்தருடைய வலது கரம் உங்களை எழுப்புகிறது. எழும்புங்கள் பிரியமானவர்களே, சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் வியாதிகளிலிருந்து, உங்கள் பிரச்சனைகளிலிருந்து, உங்கள் பாவங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவாராக இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you, dear friends.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.